வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனியூரின் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சாமி கரோரா குருநாதர் பழனி ஜமீன் விஜயகிரி வேல சின்னபையன் ஐயா அவர்கள் திருவாய்மொழியுடைய பழனி பிள்ளைத்தமிழ் என்ற அதி அற்புதமான பாராயண நூலில் ஆறாவது பகுதியான வருகை பருவத்தில் இரண்டாவது பாடல், பழனி பிள்ளைத்தமிழில் பதினெட்டாவது பாடல். கண்கள் குலகம் குளமாகும்படி எம்பெருமானை நினைத்து உருகி பாடப்பெற்ற பாடல். முதல்ல பாடலை பார்க்கலாம். சீரார் நலஞ்சேர் பூ உலகில் தேவா சுரரின் மற்றையரில் தினம் உனது கொலுக்கான செல்லாதார் ஆர் திரைவளங்கள் தாராதார் ஆர் உனது பதந்தனையை வழங்கி தோ வணங்கி தொட வேண்டி தழுவாதார் ஆர் எவ்வேளை சமயம் கிடைக்கும் என நினைந்து பாராதாரார் உனதருளை வாழ்த்தி புகழ்ந்து துதிக்க மனம் வசியாதாரார் பணிவிடைகள் வரிசைப்படியே நடத்தாதாரார் ஆறார் என தாலாட்டுகின்ற அரசே வருக வருகவே. அருள் சேர் பழனி சிவகிரி வாழ் ஐயா வருக வருகவே. பாடலை பதம் பிரிச்சோன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும் வார்த்தைகள்லாம். சீரார் நலம் சேர் பூ உலகில் தேவா சுரரில் மற்றையரில் தினம் உனது கொலுக்கான செல்லாதார் ஆர் திரைவளங்கள் தாராதார் ஆர் உனது பதந்தனையே வணங்கி தொழ வேண்டி தழுவாதார் ஆர் எவ்வேளை சமயம் கிடைக்கும் என நினைந்து வாராதார் ஆர் உனது அருளை வாழ்த்தி புகழ்ந்து துதிக்க மனம் வசியாதார் ஆர் பணிவிடைகள் வரிசைப்படியே நடத்தாதார் ஆர் ஆறார் என தாலாட்டுகின்ற அரசே வருக வருகவே. அருள் சேர் பழனி சிவகிரி வாழ் ஐயா வருக வருகவே. அது இந்த பாட்டும் பல தடவை எம்பெருமான் சன்னிதானத்தில் கேட்கறதுக்கான பெரும் பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்கு. இந்த பாட்டை அவர் ஓதுவார். இப்போ இருக்க ஓதுவார்லாம் அந்த பாட்டு பாடுறாங்களான்னு தெரியாது எனக்கு. சண்முகசுந்தரையா பாடுவார். திருப்பழனிச்சியில் காலையில் விடிகாலையில் நாலு மணிக்கு, அப்போல்லாம் குளிர் உண்டு, இப்போ குளிர் கிடையாது. அந்த குளிரில் எம்பெருமான் திருமுகத்துக்கு முன்னாடி விஸ்வரூப தரிசனத்தில் அவர் இந்த பாட்டை பாடும்போது கண்ணில் தண்ணி நீ கண்ணீர் மழை கொட்டுறதை தவிர எந்த ஆனந்த அனுபவத்தையும் நம்ம யோசிக்க முடியாது. மழை கொட்டும், அப்படி பழனி ஆண்டவன்ட்டே நம்ம அழைச்சிட்டு போயிடுவார். அந்த பாட்டு அப்படி, உருக்கம் அப்படி. இந்த பாட்டில் பழனி ஜமீன் ஐயா பழனி ஆண்டவனை கூப்பிடுற விதம் இருக்கே, ஆஹா கேட்குறார். சிறப்பு பொருந்திய மண்ணுலகத்திலும் தேவர்களிலும் அசுரர்களிலும் சிறப்பு பொருந்திய மண்ணுலகத்தில் உள்ள எவராக இருந்தாலும், தேவர்களாக இருந்தாலும் அசுரர்களாக இருந்தாலும் மற்ற யாராக இருந்தாலும் உன்னுடைய திருவோலக்கம் காண செல்லாதவர்கள் யாராவது இருக்க முடியுமா? சீரார் நலஞ்சேர் பூ உலகில் தேவா அசுரரில் மற்றையரில் தினம் உனது கொலுக்கான செல்லாதார் யார்? யாருக்கு மனசு வரும்? மண் உலகத்தவனா இருக்கட்டும், தேவ உலகத்தில் இருக்கவனா இருக்கட்டும், அசுரனா இருக்கட்டும், மற்ற எவனா வேணாலும் இருக்கட்டும், ஐயா உன்னுடைய திரு ஓலக்கம் காண செல்லாதவன் யாரா இருக்க முடியுமா? திரைவளங்கள் தாராதார் யார்? உனக்கு திரைப்பொருள்கள் தராதவர்கள் யாரா இருக்க முடியுமோ? உனது பதம் தனையே வணங்கி தொழ வேண்டி தழுவாதார் யார்? உன்னுடைய திருவடியை வணங்க வேண்டும் என்று கருதாமல் இருப்பவன் அவனா இருக்க முடியுமா? கருதாதவர்கள் யார்? எவ்வேளை சமயம் கிடைக்கும் என நின்று வாராதாரார். உன் திருவடிக்கு, உன் சன்னிதானத்துக்கு, திருச்சன்னிதானத்துக்கு உன் திருவடியை பார்த்து தொழும் அந்த பெரும் பாக்கியத்தை கொடுக்கும் உன் சன்னிதானத்திற்கு எப்பெல்லாம் சமயம் கிடைக்கும் நினைந்து, சமயம் கிடைக்குமோ அப்படின்னு நினைச்சு கிடைச்ச சமயத்துலாம் உன் சன்னிதானத்துக்கு வராதவர் யார்? உனது அருளை வாழ்த்தி புகழ்ந்து துதிக்க மனம் வசியாதாரார். உன்னுடைய பேரருளை வாழ்த்தி புகழ்ந்து துதிக்க மனம் கொள்ளாதவன் யாராவது இருக்க முடியுமோ? பூ உலகத்துல மட்டும் இல்லை, தேவ உலகத்திலையும் அசுர கூட்டத்தில் கூட மற்ற எவன வேணாலும் இருக்கட்டும், இருக்க முடியுமா ஐயா? பணிவிடைகள் வரிசைப்படியே நடத்தாதார் யார்? முறைப்படி உனக்கு பணிவிடைகள் செய்யாதவர்கள் யார்? ஆறார் என தாலாட்டுகின்ற அரசே என இப்படியெல்லாம் தாலாட்டப்படுகின்ற அரசே நீ வருக வருகவே. அருள் நிறைந்த அருள் சேர் பழனி சிவகிரிவாழ் ஐயா வருக வருகவே. அருள் நிறைந்த பழனி சிவமலையில் வருகின்ற ஐயனே வருக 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 வருகவேன்னு எம்பெருமான வரவழைக்கிறதுக்கு பாடப்பெற்ற மிக அற்புதமான பாடல். இந்த பாடலை எல்லாம் வல்ல பழனி பெருமானின் திருப்பாதத்தில் இசை வடிவத்தோடு காணிக்காக்குவோம். முருகாச்சரணம். சீரார் நலம் சேர் பூவுலகில் தேவாசுரரில் மற்றையரில் தினம் உனது கொலு காண செல்லாதார் ஆர். திரை வளங்கள் தாராதார் ஆர். உனது பதம் தனையே வணங்கித் தொழ வேண்டி தழுவாதார் ஆர்.
எவ்வேளை சமயம் கிடைக்கும் என நினைந்து வாராதார் ஆர் உனது அருளை வாழ்த்தி புகழ்ந்து துதிக்க மனம் வசியாதார் ஆர் பணிவிடைகள் வரிசைப்படியே நடத்தாதார் ஆர் ஆராரென தாலாட்டுகின்ற அரசே வருக வருகவே. அருள் சேர் பழனி சிவகிரி வாழையா வருக வருகவே. ஐயா பழனி சிவகிரி வாழ் ஐயா வருக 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 வருகவே. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞானதண்டாபுரி பெருமாள் திருப்பாதங்களை சமர்ப்பணம். முருகாச்சலம். பழனிஜமீன் விஜயகிரி வேல சின்னவையனை அவர்களுக்கு அரோகரா முருகாசனம்.